டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் தேசிய அளவில் சாதனை படைத்த தமிழக வீரர்கள் இந்திய அணிக்காக தேர்வாகியுள்ளனர். இது குறித்த ஒரு தொகுப்பை பார்க்கலாம்.
சேலம் மாவட்டம் ஜாகிர் அம்மா பாளையத்தைச் சேர்ந்த மேகநாதன் தந்தையின் வெள்ளிப்பட்டறையில் வேலை செய்து வருகிறார். பள்ளி பருவத்திலேயே மேகநாதனுக்கு கிரிக்கெட்டின் மீது ஆர்வம் இருந்ததை அறிந்த பயிற்சியாளர் அருண் மேகநாதனுக்கு பயிற்சி மற்றும் பல்வேறு உதவிகளை செய்து வந்தார். இதன் காரணமாக தாய்லாந்தில் டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் பங்கு பெற்று சாதனை புரிந்திருக்கிறார்.
இப்போ எங்களுக்கு சான்ஸு கிடைச்சது, நாங்கள் மேலே வந்துட்டோம். இப்போ எங்களுக்கு சான்ஸு எங்களுக்கு சான்ஸு கிடைக்கல அப்படின்னு எவ்வளோ பேர் ஏக்கப்பட்டு கீழே இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்களா படிக்காமல் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் த அரசு ஒரு உடற்கல்வி ஆசிரியரை தரமான ஆசிரியராக தேர்வு செஞ்சு அவங்கள தே நிர்ணயித்து தேர்வு குழு மாதிரி ஏற்பாடு பண்ணி அவங்களிருந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை மூணு மாதத்துக்கு ஒரு டைமாவது ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேராக எடுத்துகிட்டு வந்து விளையாட வச்சாங்களா கண்டிப்பாக இந்தியா டீமில் தமிழ்நாடு பிளேயர்ஸ் ஏழு பேர் விளையாடுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
இதேபோன்று நரசூதிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் சித்ரா தம்பதியரின் மகன் ஈஸ்வரனும் இதே போட்டியில் பங்கு பெற்று சாதனை படைத்துள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விஜயவாடாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் சேலம் அணி மூன்றாவது இடத்தை பிடித்தது. அந்த வகையில் மேகநாதன் மற்றும் ஈஸ்வரன் ஆகிய இருவரை இந்திய அணிக்காக தேர்வு செய்தனர். தொடர்ந்து கடந்த பனிரெண்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை தாய்லாந்து பேங்காக் பகுதியில் நடைபெற்ற டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியில் தாய்லாந்து இந்தியா இடையேயான தொடர் சுற்றில் ஏழு போட்டியில் ஐந்து போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது.
எங்கள் ஏரியாலேயே அவ்வளோ பேர் நல்ல பிளேயர்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டிலலாம் வசதி கிடையாது. இது வந்து கவர்மெண்ட் அப்புறம் மட்டும் கிடச்சி இது வந்து போய்ட்டு வர செலவெல்லாம் அவங்களே பண்ணிட்டாங்கன்னா என்னை விட நல்லா விளாட்ற பிளேயர்லாம் எங்கள் ஊரில் எவ்வளோ பேர் இருக்காங்க. இந்த ஊரில் மட்டும் இல்லை, இந்த அம்மாபாளையம், குரங்குச்சாவடி, நரசோதிப்பட்டி, காட்டூர் சைடு, அழகாபுரம், ரெட்டிப்பட்டி எல்லாம் ஏகப்பட்ட பிளேயர் இருக்காங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் அது மாதிரி வீட்டில் மணி செலவு பண்ணாமல் கவர்மெண்ட்டே எல்லாம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா எல்லோரும் சேலத்தில் இருக்கிற முக்கால்வாசி பேர் எல்லாமே பெரிய பிளேயர் ஆயிடுவாங்க.
இதில் சிறந்த பந்து வீச்சாளராக மேகநாதனும் சிறந்த மட்டைப்பந்து வீரராக ஈஸ்வரனும் கோப்பையை வென்று சாதனை படைத்தனர். கோப்பையை வென்ற இருவருக்கும் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. மாணவர்களின் திறமையை கண்டறிந்து அவர்களுக்கு உதவ முன்வர வேண்டுமென வீரர்களின் பெற்றோர் அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றனர்.
கவர்மெண்ட்ல அவனுக்கு இந்த மாதிரி விளையாடுற பசங்களுக்கு நீ எல்லாத்துக்கும் உதவி செய்யணுங்க. ஏன்னா நாங்கள்லாம் இல்லாதவங்க, இதெல்லாம் எத்தனையோ பசங்க இல்லாதவங்க இருக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்களாம் எதிர்பார்க்கணும். இருக்கிறவங்களே விளையாட கொண்டுட்டு போகக்கூடாது இல்லைங்களா? இல்லாத பசங்களையும் விளையாட உள்ளே கூப்பிட்டு அவங்கவுங்க உள்ளே விட்டாதான் அவங்க விளையாடுறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இவனுங்கெல்லாம் நல்லா விளையாடுவாங்க. எங்கள் பையன் இல்லைன்னு எத்தனையோ பேர் நல்லா விளையாடுறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க.
அடுத்த மாதம் இலங்கையில் நடைபெறும் இலங்கை இந்தியா தொடரில் இருவரும் இந்திய அணி சார்பில் பங்கேற்று விளையாட உள்ளனர். ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய டென்னிஸ் பால் கிரிக்கெட் அணியில் தமிழகத்தைச் சேர்ந்த இருவர் தேர்வாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. Riyaz, news seven Tamil, Salem.